ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனதருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கே தான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். 30/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில 30 நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த 30 நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த 3 நட்சத்திரத்துல தான் இவர் இந்த 30 நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த 2025 ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. ஏன்னா உங்களுக்கு அற்புதம் தான், ஏன்னா ராசிநாதன், அதே சமயம் பகை ருண ரோகாதிபதி, சத்ருஸ்தானம்னு உங்களுக்கு சாதாரணமாக பணத்தை வச்சு தாங்க சத்ரு வரும். அதனால தான் பணம் வந்து கவனமாக நீங்கள் கையாளணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் பணம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சிக்கணும். ஆனால் வாழ்க்கை நடத்துறதுக்கு தான் பணம் வேணுமே தவிர பணத்தால் எதையுமே வந்து பெருசாக பண்ண முடியாது. ஆனால் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு கண்டிப்பாக பணம் வேணும். எதாக இருந்தாலும் ஒரு பொருள் வாங்கணும்னாலும் பணத்தை தான். நேராக கடையில் போயிட்டு இப்போ ஒரு 5 கிலோ அரிசி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு உங்கள் வீட்டு அம்மா சொல்கிறாங்க. நேராக போயிட்டு என்கிட்ட பணம் இல்லை, அருள் நிறையா இருக்குது, இந்த அருள் நிறையா தரேன் அப்படின்னா போயிட்டு நீயே வச்சுக்கப்பா அந்த அருளை, எனக்கு காசு எடுத்துக்கிட்டு வா பொருளை தரேன்பாங்க. கரெக்டாக? அப்போ அருள் எப்போ வேணுமோ அப்போ தான் வேணும். ஆனால் பொருள் வாங்கணும் அப்படின்னா காசு வேணும். இந்த பொருளாதாரம்னு வந்ததே அதான் பொருள் ஆதாரம். அப்போ இந்த பொருளாதாரத்தை உயர்த்துறவர் இந்த சுக்கிர பகவான் தான். அவர் உங்களுக்கு ராசிநாதன் அமைஞ்சது ரொம்ப அதிர்ஷ்டம். என்னன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் காலை போன்று உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அதாவது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம், அதுவே அவங்களுக்கு உயர்வு கொடுக்கும். சில பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறீங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா உங்களோட பகிர்ண ரோகாதிபதியும் இவர் தான். அதனால சில பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது. இந்த ரிஷபராசி அன்பர்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க, சரியா? அந்த வகையில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தனியாக ஒரு பதிவு, ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு. அதை நீங்கள் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் பாருங்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்கள் பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. சில செலவுகளெல்லாம் வச்சார், ஓரளவுக்கு பரவாயில்லை. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில், கணவன் மனை ஒற்றுமை பரவாயில்ல, ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் கொடுக்கல. ஏன்னா சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு அம்சம், சந்தோஷக்காரகன். அந்த வகையில் அவர் ஜீவனஸ்தானத்துக்கு வரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஏற்கனவே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்றாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா ஒவ்வொரு வேலையும் தமாஷா எடுத்து பண்ணுவீங்க. தமாஷ்னா தெரியுமில்ல, ஜோக்கு. ஜாலியாக ஒரு சிரிச்சுக்கிட்டே அந்த வேலையை செய்வீங்க. ஒரு டென்ஷனே இருக்காது உங்களுக்கு. ஒரு 10 ஃபைல் உங்களை தேடி வந்தாலும் உத்தியோகத்தில் ஈஸியாக எடுத்து ஒன்றொன்னா அழகாக இப்படி முடிக்கிறேன் அப்படி முடிக்கிறேன்னு செய்வீங்க. பரபரப்பு, ஆனால் அந்த பரபரப்பையும் ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு ஒரு உயர்வுக்கு வழியை நீங்கள் கொண்டு வந்துப்பீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் அதுலேயும் அப்படி தான். ஓடி ஆடி வேலை செஞ்சால் மட்டும் தொழில் நல்லா போயிடுமா? சந்தோஷமாக இருந்தாலும் தொழில் நல்லா தான் போகும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை நீங்கள் கொடுப்பீங்க எல்லாருக்கும். அப்போ ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் உங்களோட பொருளாதார நிலையை உயர்த்துவதற்காகவே சில வேலை வாய்ப்பை கொடுப்பார். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும். குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் அப்படிங்கும்போது அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வேலை ஜாஸ்தி ஆகும். வேலை பளு ஜாஸ்தி ஆகும்போது நீங்கள் குடும்பத்தை கொஞ்சம் அவ்வளோவா கவனிக்க முடியாதபடி போகும். அப்போ என்ன ஆகும், குடும்பத்தில் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். ஸோ அதை அனுசரித்து போகணும். உங்கள் வேலையை நீங்கள் டிவைட் பண்ணிக்கணும். குடும்பம் வேலை அப்படி சூப்பராக இருக்கும். 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் 7/12 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரக்கால இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். அற்புதம். என்னென்னா வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க இந்த நேரத்தில். அதுமாரி எதிர்பாராத ஒரு செலவுகளும் ட்விஸ்டாக வரும் உங்களுக்கு. திடீர்னு ஏதோ ஒரு வகையில் வருமானம் வரும், அந்த வருமானம் எதிர்பாராத வகையில் ஒரு செலவு வரும். அந்த செலவை மீட் அவுட் பண்ணுவீங்க. சுப செலவுகளாகவே கிடைக்கும். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ண போகிறார். சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு அற்புதமான ஒரு நாட்கள். எப்படின்னா உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் பரபரப்பாக இருப்பீங்க. நிறைய வேலை, அந்த வேலைக்கு உண்டான ஒரு உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமே. அதனாலே இந்த வேலைகளெல்லாம் நீங்கள், நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, சந்தோஷமாக எடுத்து செய்வீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் சந்தோஷம், டென்ஷன் பார்ட்டி கிடையாது. சனீஸ்வர பகவானும் டென்ஷன் பார்ட்டி கிடையாது. ராகு கேது இவங்கள தான் கொஞ்சம் நம்மளை அப்படி இப்படி ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி வேலை செய்ய வைப்பாங்க. இவர் அப்படி கிடையாது. சனீஸ்வர பகவான் உழைக்கணும், உழைச்சா காசு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, உழைப்பீங்க. அதனால சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அனுகூலம், ஜீவனம். அடுத்தபடியாக சுக்கிரனும் உங்களுக்கு அற்புதமான ஒரு இதில் ராகுவோட நட்சத்திர சாரத்தில் உங்களுக்கு ஒரு பரபரப்பை கொடுக்க போகிறார், ஒரு உயர்வை கொடுக்க போகிறார், ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்க போகிறார். சரியா? 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் 8, 11 கூடிய அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இப்போ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக பரபரப்பாக இருந்தீங்களா உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அப்போ உடம்பை கவனிச்சுக்கணும்ல. அதனால இப்போ கவனிச்சுக்கோங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு உயர்வுகள் காத்திருக்கு. இவ்வளோ நாளாக கடுமையாக பாடுபட்டீங்கல்ல, கிட்டத்தட்ட எவ்வளோ நாள், 11 நாள்.
அப்போ அதுக்கு உண்டான உயர்வுகள் வர வேண்டாமா? இப்போ ஒரு சொத்து சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் ஒரு திடீர்னு ஒரு வருமானம், அந்த வருமானத்தை வச்சு ஏதாவது ஒரு வாங்கலாமாங்கிற ஒரு தாட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கங்க. ஏன்னா குரு பகவான் தனக்காரகன், சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், ரெண்டு பேரும் அப்படியே வராங்க. குருவோட நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார், சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு. ஸோ இந்த நேரத்தை நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க, அவாய்ட் பண்ணிடாதீங்க. புரியுதா? ஆக இந்த சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவானோடு இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறார். உழைக்கும் ஆட்களாகிய உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த 30 நாட்கள் குபேரர் வழிபாடு பண்ணுங்கோ, ரொம்ப விசேஷம். குபேரர் வழிபாடு, குபேரர் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். குபேரன் காயத்ரி சொல்லுங்கோ, அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். இந்த 30 நாட்களும் இந்த குபேரர் வழிபாடு உங்களை அற்புதமான ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் இணைந்து உங்கள் ஜீவனத்தை, அதாவது பொருளாதார நிலையை கண்டிப்பாக உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.